வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து நுண்ணுயிர்கள்ங்கிற பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ நியூ சிலபஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் வந்து மைக்ரான், ரெண்டாவதுக்கான ஆன்சர் வைரஸ், மூணாவதுக்கான ஆன்சர் பாக்டீரியா, நாலாவதுக்கான ஆன்சர் நாலு, அஞ்சாவதுக்கான ஆன்சர் இன்ஃப்ளூயன்சா. அடுத்து வந்து கோயிட்டிடம் பென்சிலியம் கிரைசோனியம். அடுத்து ரெண்டாவதுக்கான ஆன்சர் வந்து பிரியான்கள். இதை வந்து வீடியோவை பாஸ் பண்ணி நீங்கள் மெதுவாக எழுதிக்கோங்க. அடுத்து வந்து அடுத்த மூணாவதுக்கு கோயிட்டத்துக்கான ஆன்சர் விரியான், நான்காவதுக்கு வந்து நுண்ணோக்கியின், ஐந்தாவதுக்கு ஒற்றை கசை இலைகள். அடுத்து வந்து நமக்கு சரியாக தவறாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து சரிதான், ரெண்டாவதுக்கான ஆன்சர் தவறு, தவறுன்னு போட்டு இந்த டெங்குக்கு பதிலாக மலேரியான்னு எழுதிக்கோங்க. மூணாவதுக்கான ஆன்சர் சரி, அஞ்சாவதுக்கான ஆன்சரும் சரிதான், நாலாவதுக்கான ஆன்சர் தவறு. அந்த பூச்சிகளால் இருக்குல்ல அதை அடிச்சுட்டு காற்று நீர் மூலம் எழுதிக்கோங்க. அடுத்து பொறுத்துக, பொறுத்துக்கான ஆன்சர் அஞ்சு மூணு நாலு ரெண்டு ஒன்று, அஞ்சு மூணு நாலு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கூற்று காரணம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றுக்கான ஆன்சர் ஆ ஆப்ஷன். அடுத்து ரெண்டாவது கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதற்கான ஆன்சர் வந்து இஎன்ஆ. நெக்ஸ்ட்டு நமக்கு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆன்சர்ஸ் பார்க்கலாம். மிக சுருக்கமாக விடையளி. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் நூற்றி தொண்ணூற்றி நாலாம் பக்கம் இருக்குது. ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள், அசிட்டோபாக்டர் அசிட்டை. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் எழுதிக்கோங்க, அசிட்டோபாக்டர் அசிட்டை. நூற்றி தொண்ணூற்றி நாலாம் பக்கம் எடுத்துக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் எழுதிக்கோங்க. ரைசோபியம், சைனோபாக்டீரியா, நாஸ்டாக், இந்த மூணு மட்டும்தான் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் பக்கம் இருக்குது. ஆன்சர் வந்து பாரமிசியம், யூக்ளினா, பிளாஸ்மோடியம் ரவுண்ட் பண்ணியிருக்கோம்ல அது. அடுத்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம வந்து முன்னாடியே பார்த்துட்டோம், அலெக்சாண்டர் பிளெமிங், அதை மட்டும் ஆன்சர் எழுதிக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் இருக்குது, பெரியம்மை. அடுத்து வந்து நான் ரவுண்ட் பண்ணதை மட்டும் எழுதிக்கோங்க, தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபெல்லா, காசநோய், அதை மட்டும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சுருக்கமாக விடை எழுதிக்கோ ஒவ்வொன்றுக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வடிவத்தின் அடிப்படையில் நான்கு வகையான பாக்டீரியங்களின் பெயர்களை எழுதுக இருக்கா. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் இருக்குது. நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் எடுங்க. அதில் பாருங்கள், பாக்டீரியா செல் வடிவம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு கீழே செல் வடிவத்தைன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதுல, அதுலேருந்து அதுக்கு கீழே இருக்க எல்லாத்தையுமே ஃபுல்லாக எழுதிக்கோங்க. எது வரைக்கும்னா அந்த விப்ரியோ கலராக இருக்குது அது வரைக்கும் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து வந்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் இருக்குது, மருத்துவம்னு இருக்கா, அது கீழே உயிர்கொல்லிகள் இருக்குது பாருங்கள். அது அந்த ஃபஸ்ட்டு அந்த நாலு லைன் எழுதிக்கோங்க, ஆன்டிபயோட்டிக் போட்டு அந்த நாலு லைன் எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நூற்றி தொண்ணூத்தாறாம் பக்கம் இருக்குது. அந்த மேலே ஃபஸ்ட்டு சில நுண்ணுயிர்கள் இருக்குது, அதுலேருந்து கிருமிகள் எனப்படுற வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் அந்த தோலில் இருக்குது, அதுலேருந்து நுழைகின்றனன்னு இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்து ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கத்தில் முதல் எடுத்துக்கோங்க. இயற்கை உரம் இருக்கா, அந்த நுண்ணுயிர்கள் கழிவுகளை சிதைவிட செய்து மண்ணை வளமுடையதாக்கின்றன. இந்த உரம் இயற்கை உரம் என்று அழைக்கப்படுகிறது. இது முதல் பாயிண்ட். அடுத்து நூற்றி தொண்ணூற்றி நாலாம் பக்கம் நைட்ரஜன் நிலைநிறுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. மொத்தம் வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு பாயிண்ட். முதல் பாயிண்ட் நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கத்தில் ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி நாலாம் பக்கத்தில் ஒன்று. நைட்ரஜன் நிலைநிறுத்தம் கீழே இருக்க அந்த ஃபுல் பாயிண்டே எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொஸ்டின்னா விரிவான விடையிலே ஆன்சர். ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் இருக்குது. நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் எடுங்க. நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் பக்கத்தில் பாருங்கள், செல்லின் அமைப்பின் இருக்கா, அந்த ஹெட்டிங் போட்டு அதுக்கு கீழே இருக்க எல்லாத்தையுமே எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் சைடில் வரும், அது பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது கீழே இருக்க எல்லாத்தையும் எழுதிட்டு அடுத்து சைடில் பாருங்கள், ஒரு படம் கொடுத்துருக்காங்களா, நுண்ணுறுப்புகள், மைட்டோகாண்ட்ரியா, கோல்கை உடலம், அது எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. இடப்பெயர்ச்சி நடைபெறுகின்ற வரைக்கும் எழுதிட்டு அது கீழே இருக்க படத்தை வந்து போட்டுக்கோங்க. அது வந்து விரிவான விடையில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அது ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் இருக்குது. மருத்துவம் இருக்கா, அந்த மருத்துவம் போட்டு அது கீழே இருக்க மூணு பாயிண்ட் எழுதிக்கோங்க. அடுத்து உயிர்கொல்லிகள் போட்டு அதுக்கு கீழே அந்த கண்டறியப்பட்டதுன்னு இருக்கு பாருங்கள், அது ஃபுல்லாத்தையுமே எழுதிக்கோங்க. எழுதிட்டு அப்புறம் சைடில் பாருங்கள், அந்த எடுத்துக்காட்டு பிளேக்குன்னு இருக்கா, அது வரைக்கும் ஃபுல்லாமே எழுதிக்கோங்க. அது எல்லாமே எழுதணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தடுப்பூசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எழுதணும். தடுப்பூசிகள் இருந்து கீழே லாஸ்ட்டாக பாருங்கள், அது கீழே பார்த்தீங்கன்னா தடுப்பூசியும் வழங்கப்படுகின்றனன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாமே அந்த மருத்துவத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த தடுப்பூசி வரைக்கும் ஃபுல்லாமே எழுதணும். விரிவான விடையில ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் பக்கம் ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த அட்டவணை ஃபுல்லாத்தையுமே எழுதிக்கோங்க. நூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த அட்டவணை ஃபுல்லாத்தையுமே நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நமக்கு புக்கில் இல்லை. ஸோ இதை வந்து நீங்கள் புக்கில் எங்கேயா எழுதி வச்சுக்கோங்க, இல்லாட்டி வந்து நீங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க, பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க இதை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நூற்றி தொண்ணூத்தாறாம் பக்கம் உணவு தயாரிப்புன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். அது கீழே ப்ரோபயாட்டிகள் இருக்கா, அது ஸ்டார்டிங்லேருந்து தடுக்கின்ற வரைக்கும் ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.